செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது நேற்று மாலை துவங்கிய மழை விட்டு விட்டு தொடர்ந்து இரவின் பெய்து தற்பொழுது காலை வரை தொடர்ந்து மழை பொழிவு என்பது தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை ஒட்டு தற்பொழுது தீவிரமான மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து தமிழகத்தில் பரவலாக பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுவது, அதாவது மாலை பொழுது ஒரு ஏழு மணி மேலெல்லாம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மழையாச்சும் கொஞ்சம் தூறல் மழையாச்சும் போட்டுருது. அப்படி இருக்கின்ற சூழலில் ஒரு சில மாவட்டங்களில் அதிகப்படியான மழைகளையும் வந்து பெய்யுது. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஆரம்பித்த மழை தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கிறது என்றால் செங்கல்பட்டு, தென்காசி, சென்னை, கோவை, திண்டுக்கல், கஞ் காஞ்சிபுரம், தருமபுரி, மதுரை, நாகை, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, தஞ்சை, புதுக்கோட்டை, திருவள்ளூர், தேனி, நீலகிரி, திருவாரூர், திருவண்ணாமலை, திருச்சி, வேலூர், நெல்லை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்திருக்கு. ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்திருக்கு. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது லேசான தூறல் மழை வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து இன்று விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மே நேற்றே வந்து இந்த மாவட்டங்கள்லாம் மழை ஸ்டார்ட் ஆச்சு. இப்பயும் வந்து ஒரு சில மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கிறது. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து நிறைய மாவட்டங்களில் அலர்ட், அதாவது ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கெங்கன்னா வந்து இன்றைக்கி ஆரஞ்சு அலர்ட்டுனா கோவை, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டே வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இங்கே போகக்கூடிய பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவல அலுவலகம் செல்வோர் வந்து பார்த்திங்கன்னா கவனத்துடன் குடையுடன் செல்லுங்கள் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவுரையாக வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறார்கள். இதையும் வந்து நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. அப்படி விடுமுறை விட்டாங்கன்னா நம்ம அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து கொடுப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஓகே ஸ்டூடெண்ட், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நம்ம போகிற லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு ரெயின் அப்டேட்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். Okay students, thank you for வாட்சிங் this video.